ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு மருத்துவர் ஜாதகம், உதாரண ஜாதகம், நான் பார்த்த ஜாதகம். ஜோதிடமே ஒளியியல். ஒளியை வச்சு தாங்க எல்லாமே உலகத்துல. ஜோதிடமும் அவ்வாறே. ஆக கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒளி இருள்தன்மை, அதனுடைய அளவுகள், இதுல தான் ஜோதிட ஜோதிட ரகசியமே இருக்கு. மனிதனுடைய எதிர்காலமே அதில் தான் இருக்கு. ஜாதக பலன்களை நீங்கள் எந்த முறையில் பார்த்தாலும் இறுதியாக கிரக பாவக சுபத்துவ அமைப்புல தான், சுபத்துவ பாவத்துவ சூட்சும வலு, சனிக்கு செவ்வாய்க்கு சூட்சும வலு, இந்த அமைப்புல தான் நம்ம வந்து பலன்களை சொல்ல முடியும். அது மாதிரி தான் நான் சொல்றேன். என்னோட வாடிக்கை, என்னோட ஜாதகம் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய உள்ளூர் நண்பர்கள், வெளியூர் நண்பர்கள், வெளி மாநிலத்தில் உள்ளவங்க, வெளியூர் வெளிநாட்டில் உள்ளவர்கள்லாம் அறிவார்கள். அவர்கள்லாம் ஜாதகம் பார்க்கும் பொழுது நான் எடுத்துக்கூட சார அமைப்பில் நான் போறதே இல்லைங்க. சாரம் வந்து சந்திரனுக்கு மட்டும்தான் சார வேணும். ஏன்னா எந்த ஒரு உயர்வான ஜாதகமாக இருந்தாலும் சரி, தசாபுத்தி அமைப்பின்படியே அவர்களுக்கு எல்லா வித எல்லா விதமான சம்பவங்களும் நடக்கும். தசாபுத்தி அமைப்புகள். அப்ப சந்திரனுக்கு சாரம் பார்த்தா தானே தசாபுத்தி பார்க்க முடியும். இப்ப அசுபதி நட்சத்திரத்துல ஒருத்தர் பிறந்திருக்காருன்னா கேது தசையில பிறக்கிறார் பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அடுத்தடுத்து அவருக்கு சுக்கிர சூரிய சந்திர தசைகள் வரும். அந்த லக்கணத்துக்கு அந்த தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்து அவருடைய வாழ்க்கை சம்பவங்களை நம்ம நிர்ணயிச்சு சொல்லணும். அதே மாதிரி பரணியில பிறந்திருக்காருன்னா சுக்கிர தசையில பிறந்திருக்காருன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர செவ்வாய் அந்த மாதிரி ராகு தசைகள் வரும். அதனுடைய தன்மைகளை வச்சு இவங்களுடைய ஜாதகத்தை வச்சு இணைச்சு நம்ம பலன் சொல்லணும். அப்ப சந்திரனுக்கு சாரம் அவசியம் அப்படிங்கிறது அமைப்பு. இதுதான் ஒழிய மற்ற கிரகங்களுக்கு கிடைக்கக்கூடிய சுப தொடர்புகள், பாவ தொடர்புகள், இதுலதான் வந்து கிரகங்கள் பலனளிக்கும். இது உறுதியான விதிங்க. இப்ப நம்ம பார்க்க போறது, நான் எப்பவுமே இப்ப சொல்றது கிரக பாவக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தான் வீடியோ போடுவேன். இப்ப இதனுடைய தலைப்பு பாருங்க, செவ்வாயின் குரு சுக்கிர தொடர்பும். ரெண்டு, அதாவது மருத்துவர் ஜாதகம் பூராமே ஒரே மாதிரி இருக்காது. இந்த ஜாதகத்துல செவ்வாய் வந்து மருத்துவத்துக்கு உண்டான முதன்மை கிரகம். குரு சுக்கிர ரெண்டு பேரோட தொடர்பையும் பார்க்குது, பெற்றுது. ஜாதகத்தை பார்த்தவொடனே சொல்லிடலாம், சரிங்களா? அந்த இடத்துல ரெண்டு பத்தோட தொடர்பு இருக்கும். செவ்வாய் சுபத்துவமான மருத்துவர் தானே முதல் தொழில் அப்படிங்கிற அமைப்புல இந்த ஜாதகத்தை நான் விளக்க போறேன். அதுக்கு முன்னாடி எனது அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற நுணுக்கமான வீடியோக்களை நீங்கள் வந்து சேனலை தேடாமலே பார்க்க இயலும். அதன் மூலம் உண்மையான ஜோதிட அமைப்பை தெரிந்து கொண்டு உங்கள் ஜாதக ஜாதகங்கள பலன்களையும் என்னிடம் கேட்டு தெரிஞ்சு கொள்ள முடியும். சேர் செய்திகளால் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே பார்த்து பயனடைய வாய்ப்பாக அமையும். என்னிடம் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க திரையில தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன்களை நான் உங்களுக்கு சொல்றேன். குடும்ப ஜாதகங்களை பார்ப்பது என்னுடைய சிறப்பு. எந்த ஒரு பலனாக இருந்தாலும் கிரக விளக்கத்தோடு தான் நான் பலன் சொல்றேன். திருமணம் எப்பங்க நடக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மார்ச்ல நடக்குங்க அப்படின்னு சொல்றதில்லை. அந்த நேரத்துல இவருக்கு தசாபுத்தி அமைப்புகள் என்ன எப்படி இருக்குது, அந்த எந்த தசாபுத்தி திருமணத்தை நடத்தும் அப்படிங்கிற அமைப்பை விளக்கி தான் சொல்றேன். எல்லா விஷயத்துக்கும் அதை விளக்கி சொல்றேன். இப்ப வீடியோக்குள்ள போவாங்க வாங்க. முதல்ல ஜாதகர் பிறந்த விவரங்களை சொல்றாங்க. அவர் ஆண்ங்க, வயது இருபத்தி ஒன்பதாவது, பதினெட்டு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு இரவு பத்து பதினேழுக்கு மதுரையில பிறந்தவருங்க. சந்திரனுக்கு சாரம் வேணுங்கிற அமைப்புல அஸ்தம் ஒன் நாலாம் பாதத்துல சந்திரதசை ஒரு வருஷம் ஒன்பது மாதம் ஏழு நாட்கள் இருக்க பிறந்திருக்காரு. சந்திரனோட நிலை வளர்பிறை பஞ்சமி இந்த அமைப்புல இருக்குங்க. இப்ப யாராக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமானாலும் லக்கணத்தை பார்க்கணும். லக்கணாதிபதி லக்கணம் நல்லா இருக்கணும், லக்கணாதிபதி நல்லா இருக்கணும். லக்கணம் மேசம், மருத்துவருக்கே உண்டான லக்கணம் மேசம். சரியா? இந்த லக்கணம் லக்கணாதிபதி மூணுல அதாவது ராசிக்கு பத்துக்கு இருக்கு இங்க குறிச்சிருக்கேன், லக்கணத்துக்கு மூணு. அப்ப இவர் வந்து நம் அந்த கான்பிடன்ஸ் இவருக்கு இருக்கும் அப்படின்னு, மருத்துவத்துறை இவர் எண்ணமாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறணும். லக்னாதிபதி மருத்துவத்துக்கு உண்டான செவ்வாயே லக்னாதிபதியாகி சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையை வாங்குகிறார். இது அங்க இங்க ஹைலைட்டான விஷயம். செவ்வாய் சுபத்துவம் பார்த்தவன தெரியுதா? சனிக்கு அது இங்க சந்திரன் ராகு இருக்கு. புதன் சூரியனுக்கு குரு பார்வை இருந்தாலும் இவர் புதன் சூரியன்கிறது வந்து ம- மருத்துவத்துக்கு சூரியனும் அவசியம். அப்ப நல்ல நிலையில் இருக்கிறாருங்கிறது இதை காட்டும். சரியா? புதனுக்கு இடம் கொடுத்த அந்த சுக்கிரன் செவ்வாய்க்கு இடம் கொடுத்த புதனுக்கும் குருபார்வை விழுகிறதுங்கிறது கூடுதல் சிறப்பு. அப்ப அதிக சுபத்துவம் ரெண்டு கிரகங்களோட சுபத்துவப்படுதுங்க. இந்த செவ்வாய் வந்து விதி என்ன? செவ்வாய் சுபத்துவமாகி லக்கணத்துக்கு ரெண்டு, ராசிக்கு ரெண்டு, லக்கணத்துக்கு பத்து, ராசிக்கு பத்து தொடர்பு படணும். ரெண்டு பத்து தொடர்புகள் வரணும். அப்ப இவர் உறுதியா மருத்துவர் சொல்லிடலாம். இங்க பாருங்க, லக்கணத்துக்கு மூன்றுல சுக்கிரன் செவ்வாய் குருவின் குருவின் சுக்கிரனோடு செவ்வாய் வந்து சுக்கிரனோட இணைந்து குருவின் பார்வையும் பெற்று இரட்டை சுபத்துவமாக இருக்குது.
லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை செவ்வாயின் எட்டாம் பார்வை, அதை வந்து பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்ளுது. சரியா? ராசிக்கு பத்து வந்துட்டார் சுக்கிரன். உறுதியா மருத்துவர் அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. மருத்துவர் எல்லாரும் மருத்துவர். இவர் எந்த திறனில் இருப்பாரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். லக்னாதிபதி நல்லா இருக்காரு, லக்னாதிபதியே பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்றாரு. இவர் தொழில் ஆர்வம் உள்ளவர். ராசிக்கு பத்தாவும் ஆகுது. கன்னி ராசி ராசிக்கு பத்தும் ஆகுது. இப்படி பார்த்துட்டோம். அப்ப செவ்வாய் நல்ல சுபத்துவமா இருக்காரு. அதே மாதிரி குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. இது ஒரு கொடிப்பினை. பொதுவா ஒரு மனிதருக்கு ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தா லக்னத்தை பார்ப்பார் இல்லையா? அப்ப லக்னாதிபதியும் நல்ல சுபத்துவமாகி ராசி அதிபதியும் குரு பார்வை வாங்கி லக்கணத்தையே குரு பார்க்கிற அமைப்பு மிக வலிமையானவர். முதல்ல நம்ம வலிமையா இருக்கணும். அப்பதான் எந்த ஒரு செயலும் நம்ம பார்க்கணும். லக்கணம் தானே முக்கியம். எண்ணங்கள் நம்ம எப்படி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த விஷயம். தசாபுத்தி அமைப்பு சரி நல்லா இருக்கணும். பாருங்க, குரு தசை, குரு தானே சுபத்துவப்படுத்துறாரு, லக்கணத்துக்கு யோகாதிபதி தானே. அப்ப அந்த குரு தசையே நடக்குது பாருங்களேன். பருத்தி புடவையை காய்த்தது போல் குரு தசை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வரை இருக்கு. அடுத்து வர்ற சனி சூட்சுமவனு கேதோட சேர்ந்து குருவோட வீட்டுல இருக்காருங்க. இங்க மறைவு ஸ்தானம்லாம் எடுக்க வேணாம், கிரகத்தோட நிலைகளை பார்க்கணும். சனி கேதோட சேர்ந்துருக்காரு. சரி, இடம் கொடுத்த குருவுக்கு சுக்கிரனோட தொடர்பு இருக்கு. வெளிச்சம், வெளிச்சத்தை நம்ம கூட்டி பார்க்கணும். அடுத்து புதன் தசை குரு பார்வை, அடுத்தடுத்து தசாபுத்திகளும் சிறப்பாக இருக்கிறது. அப்ப இந்த இந்த மருத்துவர் ஸ்ட்ராங்கானவர், தொழில் அக்கறை உள்ளவர், வாழ பிறந்தவர் அப்படின்னு சொன்னேன். இதுதாங்க ஜாதக பலன். இதுல நான் எடுத்த உடனே சந்திரனுக்கு சாரத்தை பார்த்து தசாபுத்தியை உங்களுக்கு சொன்னேன், குரு தசைன்னு. இந்த குருவுக்கோ சனிக்கோ கேதுக்கோ சுக்கிரனுக்கோ செவ்வாய்க்கோ புதனுக்கோ சூரியனுக்கோ சந்திரனுக்கோ ராகுவுக்கோ நான் எக்ஸ்பிளைன் பண்ண சாரம் தேவையில்லை. இந்த கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒளியோட இருக்கா அதுதான் முக்கியம். டிகிரி வயசா எந்த இந்த அதாவது சுக்கிரன் செவ்வாய் இருந்தாலும் நெருக்கமா இருக்கா அப்படிங்கிற பார்க்கறது தாங்க ஜோதிடமே இருக்குது. சாரத்தை பார்த்தோம்னா நம்ம பலனே எடுக்க முடியாது. உங்களுடைய ஜாதகத்துல வயசுக்கு தகுந்தவாறு உங்களுக்கு மருத்துவ மருத்துவம் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கா, அது அந்த மருத்துவத்துல எவ்வளவு தரத்தோட எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு சொல்லலாம். கூடுதல் தகவல் அப்படித்தான் நான் சொல்றேன். அதே மாதிரி உங்க பிள்ளைகள், உங்க பேர குழந்தைகள் யாராக இருந்தாலும் மருத்துவம் படிக்க ஆசைன்னா உங்கள் கிரகங்களை தூண்டும். அது நிறைவா கிரகங்கள் தூண்டும். கிரகங்களுக்கு சத்து இருக்கணும்ல, எந்த அளவுக்கு முன்னேற்றம்ங்கிறதை தெளிவாக தெரிந்து கொள்ள ஜாதகம் உறுதியாக வழிகாட்டும். இன்னும் நீங்கள் எந்த ஒரு விஷயமானாலும் தெளிவாக கட்டண முறையில் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.